நீங்க எப்போவாவது சிந்திச்சு பார்த்திருக்கிறீங்களா? மனிதர் வாழ்க்கை எங்க ஆரம்பிச்சது?
பழங்கால நாகரீகங்கள் எங்கேன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா பெரும்பாலான மக்களுக்கு இது தெரியாது. உலகின் மிக பழமையான அமைதியுடைய நாகரிகம் அதுதான் Caral. இந்த நாகரீகம் தென் அமெரிக்கா Peru நாட்டுல இருக்குது. லிமான்னு ஒரு பெரிய நகரம் இருக்குல்ல, அதுல இருந்து சுமார் இருநூறு கிமி தூரத்துல பாலைவனத்துக்கு நடுவுல சுப்பே வேலின்னு இடத்துல தான் Caral இருக்கு. Caral நாகரீகம் சுமார் ஆயிரத்தி அறுநூறு அறுநூறு பிசிக்கு முந்திய காலத்துல ஆரம்பமாயிருக்கு. அதுக்கான கட்டிடங்கள், வீதி திட்டங்கள், ஈவன் பைரமைடுகளும் இதெல்லாம் Egypt-க்கும் அண்ட் சிந்து நாகரிகத்துக்கும் கண்டெம்பரரி. இந்த இடத்துல பெரிய பைரமைடுகள், வட்ட அரங்குகள், பல்வேறு நிலைகளைக் கொண்ட கட்டடங்கள், மாதிரியாக இருந்த மாநாட்டு மண்டபங்கள், சிறப்பு இசைக்கருவிகள் கூட கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஆச்சரியமா இருக்கா? இங்க போர் எதுவும் நடக்கல. Caral ஒரு பீஸ் பேஸ்ட் சிவிலைசேஷன். Caral நம்மளுக்கு திரும்ப ஒரு பாடம் சொல்லுது. அமைதி பிளஸ் அறிவு இருந்தாதான் உண்மையான நாகரீகம் உருவாகும். போர் இல்லாமல நம்ம ஆன்செஸ்டர்ஸ் ஒரு பெரிய நாகரீகம் வளர்த்தாங்கன்னு இதுக்கு தான் சாட்சி. நீங்க இந்த வீடியோவை பார்த்து Caral பத்தி தெரிஞ்சிங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த வரலாற்று ரெடியா இருங்க.